ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் சுரேஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குரோஷியாவோட நிலைமை எப்படி இருக்குது, குரோஷியாவுக்கு வேலைக்கு வர்றவங்களோட நிலைமை எப்படி இருக்குங்கிறதான் பார்க்க போகிறோம். நான் குரோஷியா வந்து 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நான் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு வேலை இல்லாமல் இருந்ததில்ல. நான் எல்லா ரெகுலராக வந்து வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன். 3 கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து ஒரு கம்பெனியில் வேலை முடிஞ்சுன்னா மறுநாளே அடுத்த கம்பெனி ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. அந்த மாதிரி நான் 3வது கம்பெனி இது. ஆனால் இப்போ வர்றவங்க எப்படி வர்றாங்கன்னா, ஒரு கம்பெனியில் அக்ரிமெண்ட் போட்டு வராங்க. ஆனால் அந்த கம்பெனிக்கு வந்து இங்கே குரோஷியாலாம் வந்துடுறாங்க, வரலன்னு சொல்லலை, குரோஷியாக்கெல்லாம் வராங்க, யூரோப் கண்ட்ரிக்குள்ள நுழைஞ்சிடுறாங்க. ஆனால் இவங்க வந்து வேலை பார்க்குற இடம் வந்து கம்பெனியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரூம் கொடுத்துட்றாங்க, ஃபுட்டு நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிடுறாங்க. வேலை இப்போ இல்லை, நீங்கள் வந்து ரூமில் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு வேலை தரேன், வேலை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், இல்லது உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் நாங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணுவோம், உங்களை வேலையை பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணலாமா வேணாமா முடிவு பண்ணுவோம், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் நிறைய பேரை மீட் பண்ணியிருக்கேன். நான் இருக்கிறது வந்து புலாங்கிற ஒரு சிட்டியில் இருக்கேன். இங்கேயே வந்துட்டு நிறைய தமிழ் பீப்புள் இருக்காங்க. முன்னாடிலாம் ஜாக்ரப் சிட்டி சென்டர்ல தான் வந்துட்டு நிறைய பீப்புள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தமிழ் பீப்புள் வந்து இங்கேயும் நிறைய ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வராங்க. ஃபுட் டெலிவரி இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இவங்கெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் சொல்றது என்னன்னா, நான் பாக்குறவங்க நிறைய பேர் சொல்றது என்னன்னா, எங்களுக்கு வந்து வேலை இல்லை, எங்களுக்கு இந்த மாதிரி கம்பெனி கூட்டு வந்துட்டாங்க, ஆனால் எங்களுக்கு வந்து வேலை இல்லைன்னு சொல்றாங்க, நாங்கள் வந்து ரூம்ல சும்மாவே தான் இருக்கோம் அப்படின்றாங்க. மோஸ்ட்லி ஷிப்யார்டு ஒர்க்குன்னு சொல்லிட்டு கூட்டு வர்றாங்க. கிரைண்டிங் ஒர்க்கு, வெல்டிங் ஒர்க்கு, இந்த மாதிரி ஒர்க்குக்கெல்லாம் கூட்டு வந்துட்டு இங்கே மாதிரி வேலை இல்லைன்னு சொல்லிடுறாங்க, ரூம்ல உட்கார வச்சிடுறாங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, டிஆர்சி டெம்பரரி ரெசிடென்சி கார்டு வாங்கிட்டு அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேற கண்ட்ரில, பக்கத்து கண்ட்ரில ஏதாவது இருந்தாங்கன்னா அங்கே போயிடுறாங்க. அப்படி இல்லாதவங்க இல்லை வேற யாருமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க அந்த கம்பெனில தான் இருக்க வேண்டியிருக்கு. வேற எங்கேயும் மூவ் பண்ற அந்த வேற ஏதாவது கம்பெனி போறதா இருந்தா கூட இவங்க நம்மூர் காசுக்கு ஒரு 20,000 அல்லது 25,000 அந்த மாதிரி அமௌண்ட் கொடுத்து தான் போக வேண்டியிருக்கு. யாருனே ஊர்ல 4 லட்சம் 4.5 லட்சம் கட்டிட்டு தான் அங்க வராங்க. இங்க வந்து நிறைய பேருக்கு வேலை இல்லை. திரும்ப இங்க வந்து நம்ம வேற வேலைக்கு ஜாயின் பண்றதுக்கு 20,000 25,000 கட்ட வேண்டியிருக்கு. ஸோ நீங்க ஊர்ல இருந்து இங்க வர்றவங்க எந்த ஜாபா இருந்தாலும் சரி, அக்ரிமெண்ட்டை தெளிவா படிச்சிருங்க. என்னைக்கு ஜாயின் பண்ணணும், ஏஜென்சி மூலமாக தான் மேக்ஸிமம் வர முடியும். அவங்கள்ட்ட வந்து தெளிவாக கேட்டுருங்க, நீ போனோன்னே எங்களுக்கு வேலை இருக்குமா, எங்களுக்கு சம்பளம் எவ்வளோ இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இங்கே குரோஷியால. இனிமேல் ஒன் பை ஒன்னா வீடியோ போடுவோம் கண்டிப்பாக. வேற என்ன சொல்றதுன்னா, நீங்கள் ஊர்லேருந்து வர்றதுக்கு முன்னாடியே ஏஜென்சிட்ட தெளிவாக கேட்டுருங்க.
எங்களுக்கு போனோன்னே இந்த மாதிரி வேலை எப்படி வேலை இருக்கும், போனோடனே வேலை கொடுத்துருவாங்களா, சம்பளம் கரெக்டாக கொடுப்பாங்களா, அப்படி இல்லைன்னா இங்கே இருக்கிற குரோஷியால இருக்கிற தமிழ் பீப்புள் வந்து நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லா ஜாப்லேயுமே இருக்கிற ஆட்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். ஃபேஸ்புக் மூலமாகவோ இன்ஸ்டாகிராம் மூலமாகவோ அல்லது நமக்கே மெசேஜ் பண்ணலாம். நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது என்னோடது, அது கூட டேரெக்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். எந்த மாதிரி ஜாபுக்கு வரலாம், எந்த மாதிரி ஜாபுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல வரல. நீங்கள் உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் நான் யாரையும் வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், வராதிங்க வாங்கன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் கொடுத்து வர்ற அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு குறைஞ்சது 6 மாதம் 7 மாதம் அல்லது 8 9 ஒரு வருஷம் கூட ஆகலாம். ஸோ யோசிச்சு என்ன சம்பளத்துக்கு வரோம், என்ன வேலைக்கு வரோம், போகணுன்னா நமக்கு வேலை இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுட்டு வந்துடுங்க. இப்போ நிறைய பேர் நம்மளே வந்து வட்டிக்கு கடனை வாங்கிட்டு வர்றவங்க இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. யூரோப் கண்ட்ரிக்காக வர்றதுக்கு வட்டிக்கு கூட கடனை வாங்கிட்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்துட்டு இங்கே வந்து வேலை இல்லாமல் 3 மாதம் 4 மாதம்னு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும். வட்டி கட்டுறதுக்கோ அல்லது வாங்கின காசு திரும்ப கொடுக்கறதுக்கோ ரொம்ப டிலே ஆகலாம். பார்த்து எச்சரிக்கையா இருங்க. யூரோப் கண்ட்ரிக்கு வர்றவங்க நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, எனக்கு வந்து ஜாப் கிடைச்சாலே போதும், யூரோப் கண்ட்ரிக்கு நான் வந்தாலே போதும், அடுத்த கண்ட்ரிக்கு நான் ஈஸியாக போயிடுவேன், அங்கே போயிட்டு நான் வேலை தேடிப்பேன், அங்கே போயிட்டு அங்கே யூரோப் கண்ட்ரியில் வந்துட்டாலே நான் வந்து வேலை தேடிப்பேன், எனக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் வராதிங்க. இங்கே நீங்கள் குரோஷியான்னு வந்துட்டீங்கன்னா குரோஷியாவில் டிஆர்சி வாங்கணும். டிஆர்சி வாங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மற்ற நாட்டுக்கு போகணும். மற்ற நாட்டிலையுமே உங்களுக்கு விசா கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக போயிடலாம். இங்கேருந்து பக்கத்துலேருந்து ஜெர்மனிக்கு, குரோஷியாலேருந்து ஜெர்மனிக்கு ஈஸியாக போயிடலாம். ஆனால் ஜெர்மனியில் வேலை கிடச்சி ஜெர்மனிலேயே நீங்கள் டிஆர்சி கார்டு வாங்கணும்னா ரொம்ப கஷ்டம், ஈஸி கிடையாது. ஜாபுக்கு வர்றவங்க தெளிவாக கேட்டுட்டு விசாரிச்சுட்டு வாங்க, தப்பு கிடையாது. ஒரு கொஸ்டின் கேட்குறேன்னா அதுக்கு ப்ராப்பராக ஏஜென்சி வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களா, தெளிவான பதில் சொல்கிறாங்களா, அவங்களுக்கு இந்த நாட்டை பற்றி என்னெல்லாம் தெரியுது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. யூரோப் ஜாப் வேகன்சி பற்றின தகவல் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்தடுத்து வீடியோ போடுவோம் கண்டிப்பாக. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறோம். நான் உங்கள் சுரேஷ். Bye bye.